Welcome investors, மணிசொல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். டிசம்பர் 18, 2024 இன்றிரவு அமெரிக்காவின் பெடரல் ரிசர்வ் வங்கியின் வட்டி விகித முடிவுகளுக்கு முன்னதாக முதலீட்டாளர்கள் எச்சரிக்கையாக இருந்ததால் பெஞ்ச்மார்க் குறியீடுகள் டிசம்பர் 18 அன்று தொடர்ந்து மூன்றாவது நாளாக சரிவில் முடிந்தது. முடிவில் சென்செக்ஸ் 502 புள்ளிகள் குறைந்து 80,182ஆகவும், நிஃப்டி 137 புள்ளிகள் குறைந்து 24,198ஆகவும் இருந்தது. துறை வாரியாக பார்த்தால் ஃபார்மா தவிர மற்ற அனைத்து துறைகளும், அதாவது auto, energy, PSU bank, metal, media மற்றும் ரியாலிட்டி அனைத்து துறைகளும் சரிவில் முடிந்தது. பிஎஸ்சி மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப் சரிவிலேயே முடிந்தது. நிறுவனம் மற்றும் செய்திகளை பார்ப்போம். IRCTC இந்தியாவில் ரயில் டிக்கெட், கேட்டரிங் மற்றும் சுற்றுலா சேவைகளுக்கான அதிகாரப்பூர்வ போர்ட்டலான பொதுத்துறை நிறுவன IRCTC பங்குகள் கிட்டத்தட்ட 30% குறைவான விலையில், அதாவது இந்த பதிவின் போது 813ஆக இருந்தது. IRCTC ஒரு மோனோபோலி பங்கு என்பது குறிப்பிடத்தக்கது. 30% குறைவாக கிடைக்கும் இந்த நிறுவன பங்கை நம் கண்காணிப்பு பட்டியலில் வைத்திருப்போம். JSW energy limited. JSW energy தென் கொரியாவின் எல்ஜி எனர்ஜி சொல்யூஷனுடன் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மற்றும் ரெனியூவபிள் எனர்ஜி ஸ்டோரேஜ் பேட்டரிகளை தயாரிப்பதில் கவனம் செலுத்தும் ஒரு கூட்டு முயற்சியை நிறுவனம் விவாதித்து வருகிறது. இந்த கூட்டு முயற்சியில் 1.5 மில்லியனுக்கும் மேலான டாலர்கள் செலவாகலாம் என கூறப்படுகிறது மற்றும் 10 ஜெகாவாட் திறன் கொண்ட ஒரு ஆலையை இந்தியாவில் அமைக்க திட்டமிட்டுள்ளது. JSW energy சுமார் 70% பங்கிற்கான கெப்பாசிட்டியை எனர்ஜி ஸ்டோரேஜ் மற்றும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்களுக்கு பயன்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீதமுள்ள 30% பங்கை எல்ஜி எனர்ஜி சொல்யூஷன் எடுத்துக்கொள்ளும். இதையடுத்து பங்கின் விலை 683ஆக இருந்தது. Konstelec இன்ஜினியரிங் லிமிடெட் நிறுவனம் பங்கு சந்தைகளில் அதன் சமீபத்திய ஒழுங்குமுறை தாக்கல்களில் நுமாலிகர் ரீஃபைனரி லிமிடெட் நிறுவனத்திடமிருந்து 80.84 கோடி மதிப்புள்ள ஆர்டரை பெறுவதாக அறிவித்தது. இந்த ஆர்டரில் மின் இணைப்பு பணிகள் 18 மாத காலத்திற்குள் முடிக்க திட்டமிட்டுள்ளது.
இதற்கு முன் செப்டம்பர் 17 அன்று கான்ஸ்டெலக் இன்ஜினியரிங் லிமிடெட் நால்கோ நிறுவனத்திடமிருந்து 12.58 கோடி மதிப்பிலான ஆர்டரையும், அக்டோபர் 14 அன்று அதே நால்கோ நிறுவனத்திடமிருந்து மின் பணிகள், அலுமினா சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதாக 39.63 கோடி மதிப்பிலான ஆர்டரை பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிறுவனம் 174 கோடி மார்க்கெட் கேபிட்டல் கொண்ட ஒரு மைக்ரோ கேப் நிறுவனமாகும். இந்த பதிவின் போது 5% அப்பர் சர்க்கியூட்டில் இருந்தது. பங்கின் விலை 121ஆக இருந்தது. oriana power. oriana power நிறுவனம் ரெனிவபிள் எனர்ஜி முதலீட்டு வாய்ப்புகளை ஆராய்வதற்கான ரைசிங் ராஜஸ்தான் 2024 திட்டத்தின் ஒரு பகுதியாக oriana power Rajasthan அரசுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த திட்டத்தின் மதிப்பு 10,000 கோடி ஆகும். இந்த திட்டத்தில் solar power, floating solar, green hydrogen மற்றும் எனர்ஜி ஸ்டோரேஜ் சொல்யூஷன் உள்ளடக்கியதாகும். இந்தியாவின் ரெனிவபிள் எனர்ஜி திட்டங்களை நிறைவேற்றுவதற்கும் கிளீன் எனர்ஜி உள்கட்டமைப்பில் ஓரியானா பவரை முன்னணியில் வைப்பதற்கும் இந்த கொலாபரேஷன் அதன் மூலோபாய பார்வையை ஆதரிக்கின்றது. கிரீன் எனர்ஜி மற்றும் எனர்ஜி ஸ்டோரேஜ் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களில் நிறுவனத்தின் முன்முயற்சியை முன்னேற்றுவதில் இந்த ஒப்பந்தம் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. oriana power 5547 கோடி மார்க்கெட் கேபிட்டல் உள்ள ஒரு ஸ்மால் கேப் நிறுவனமாகும். இந்த பதிவின் போது பங்கின் விலை 2729ஆக இருந்தது. oriana power முதலீட்டாளர்களுக்கு ஒரு வருடத்தில் 410% லாபத்தை கொடுத்துள்ளது. supriya life science limited நிறுவனம் மகாராஷ்டிராவில் 125 கோடி முதலீட்டில் ஒரு புதிய மல்டி பர்பஸ் ஆக்டிவ் மருந்து பொருட்கள் உற்பத்தி தொகுதியான மாட்யூல் இயை அறிமுகப்படுத்தி அதன் செயல்பாடுகளை விரிவுபடுத்தியுள்ளது. இது 5000 சதுர மீட்டர் பரப்பளவில் மற்றும் 4 நிலைகளில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. திறமையான செயல்பாடுகள் மற்றும் பாதுகாப்பான பகுப்பாய்வுகளை உறுதி செய்கிறது. supriya life science 5769 கோடி மார்க்கெட் கேபிட்டல் கொண்ட ஒரு ஸ்மால் கேப் நிறுவனமாகும். இந்த பதிவின் போது பங்கின் விலை 5.5% அதிகரித்து 757ஆக இருந்தது. நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு ஒரு வருடத்தில் 175% லாபத்தை கொடுத்துள்ளது. இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7135ஆகவும் வெள்ளி ஒரு கிராம் 100ஆகவும் இருந்தது. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டிவிடுங்க. நன்றி.